நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து நான்கு கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரே இடத்துல இருந்து video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பகுதிகளிலேருந்து பதிவேற்றம் பண்ணுறேங்க. தவறாமல் நம்ம sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்து நான்கு கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அனைத்துமே வந்து பதினாறுலேருந்து பதினெட்டு மாதங்கள் வயதான கிடாரி கன்றுகள்ங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. காம்பு அமைப்புமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. பதினாறுலேருந்து பதினெட்டு மாதங்கள் வயதுள்ள நான்கு கிடாரி கன்றுகள்ங்க. நான்கு கிடாரி கன்றுகளுமே பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. இன்னும் பால் பற்களில் தான் இருக்குதுங்க. சுழி தெளிவான கன்றுகள்ங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. கும்பகோணம் டவுன்லேயே வந்து விற்பனைக்காக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலே கொடுத்துருக்குறேங்க. ஒவ்வொரு கன்றோட விலையுமே வந்து மாறுபடுங்க. அதனால் வந்து உங்களுக்கு எந்த கிடாரி கன்று வேணுமோ அதோட ஃபோட்டோவோ இல்லை அதோட தகவலை சொல்லியோ நீங்கள் வந்து ரேட் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க இடத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. நான்கு கிடாரி கன்றுகள்ங்க. இன்னும் பல்லே போடாத கன்றுகள். பதினாறுலேருந்து பதினெட்டு மாதங்கள் ஆன கன்றுகள்ங்க. அனைத்துமே வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. காம்பும் வந்து தெளிவாக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றபடி வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்துருங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.